வணக்கம். தேடாதே தொலையாதே, அத்தியாயம் 7. கண்ணாயிரத்தின் வீடு. அவர் மனைவி கமலா சோறு போட்டபோது அதை பிசைந்து கொண்டே இருந்தது அவரது கைகள். என்னங்க, என்ன குழப்பம் என்று அவள் கேட்கவும் டிக்கெட் பணம் களவு போனதை சொல்லி முடித்தார். கமலாவுக்கு சுருக்கென்றிருந்தது. அப்ப பழைய டிக்கெட்டை விற்று சமாளிச்சிங்களா? ஆமா. இது பிரசிடென்ட்டுக்கு தெரியுமா? தெரியாது. கெட்டதுலேயும் ஒரு நல்லது மாதிரி அந்த ஆள் ஒரு டிவிக்கார பொண்ணு பின்னால சுத்திக்கிட்டு இருந்தாரு. நல்லதா போச்சு. ஆமா, என்ன இது பழைய டிக்கெட்டை தர அப்படின்னு யாரும் கேட்கலையா உங்கள்கிட்ட? டிக்கெட் வாங்குறவங்க அதில் என்ன இருக்குன்னு எந்த காலத்தில் படித்து பார்த்துருக்காங்க? வாங்கிக்கிட்டு நேராக அப்படியே போக வேண்டியது. இதான கமலா வழக்கம். அப்போ யாருக்கும் தெரியாதா? பூசாரிக்கு தெரியும். இந்த ஐடியாவை கொடுத்ததே பூசாரி தான். சரி விடுங்க, நீங்கள் ஒன்றும் திருடி உங்கள் பேக்கெட்டில் போட்டுக்கலையே, அப்புறம் எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு? நான் எடுக்காமல் இருக்கலாம், களவு போக காரணமாக இருந்துட்டேனே, அது காளியாத்தா பணமாச்சே. அப்போ அவளே பார்த்துக்குவா, அவளுக்கு தெரியும் என்ன செய்யணும்னு. மனைவி கமலா அப்படி சொன்ன போதிலும் கண்ணாயிரத்திடம் பெருமூச்சு தான் நீண்டது. என்ன இன்னும் பெருமூச்சு? இல்லை, அவ பார்த்துக்குவான்னு சொன்னதை நினச்சேன், அதான். ஏன் நான் சொன்னதில் என்ன தப்பு? நீ ஒரு நம்பிக்கையில் சொல்கிற, ஆனால் எனக்கு என்னவோ காளியாத்தா தூங்கிட்டாளோன்னு தோணுது. என்னங்க உளறீங்க? ஆத்தா தூங்கிட்டாளா? அப்படிதான் என் மனசுக்கு தோணுது கமலா. இன்னைக்கு டிவி ஒன்றுலேருந்து ஒரு பொண்ணு வந்துச்சு சொன்னேன்ல. ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? அதை நீ பார்த்துருந்தா காரி உமிழ்ந்திருப்ப. அதுவும் அதோட உடுப்பும் பார்க்க சகிக்கலை. அது பின்னால் பிரசிடென்ட் ஜொல்லு விட்டுக்கிட்டு சுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவர் போக்கும் ஒன்றும் சரியில்லை. அடிக்கடி ஒரு 5-6 ரவுடி பசங்க கோவிலுக்கு சாமி கும்பிட வரதா சொல்லிட்டு வராங்க. டிக்கெட் எடுக்க சொன்னால் நாங்கள் பிரசிடென்ட் ஆளுங்கன்னு சொல்கிறாங்க. சாமி கும்பிட வர பொண்ணுங்களை முறைச்சு முறைச்சு பார்க்குறாங்க. ஆமாம், என்னவோ இந்த கோவிலில் மட்டும் நடக்கிற மாதிரி கவலைப்படுறீங்களே. ஊர் பூரா இப்படிதாங்க இருக்கு. கண்டபடி மனசை போட்டு குழப்பிக்காம சோத்தை தின்னுங்க. கண்ணாயிரமும் அவள் சொன்னது போல மனதை தேற்றிக்கொண்டு சோற்றை விழுங்க முற்பட்ட போது வாசல் பக்கம் ஒரு உருவம் நிழலாடியது. கமலா போய் பார்த்தாள். வாசலில் ஒரு பெண். அவள் முகத்தில் ஒருவித பதட்டம். யாருமா நீ? கோவில் கணக்கு பிள்ளை வீடுதானே? ஆமா. அப்போ முதல்ல இதை பிடிங்க. இது என்னம்மா? முதல்ல பிடிங்க. அவள் கையில் திணித்தாள். கமலா வாங்கி பார்த்தாள். அவ்வளவும் 50ம் 100மாய் பணம். தாயி, இது என் புருஷன் கோவிலில் உங்கள் புருஷங்கிட்டேருந்து களவாண்டிக்கிட்டு வந்த பணம். இதோட வீட்டுக்கு வந்ததுல இருந்து எனக்கு மனசு சரியில்லை. அதுக்கு தோதா அவருக்கும் பெரியம்மா போட்டு உடம்பெல்லாம் நெருப்பாக கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சாமி குத்தம்னு தெரிஞ்சு போச்சு. அதான் பணத்தோட முதல்ல இங்கே வந்தேன். கோவில் திறந்திருந்தா உள்ளே போய் உண்டியல்ல போட்டிருப்பேன். ராத்திரி நேரம் அதான் இங்கே வந்தேன். என் புருஷன் செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதை பெருசுப்படுத்தாம எங்களை விட்டுருங்க, நான் வாரேன் என்று மளமளவென்று பேசிவிட்டு தெருவில் இறங்கி வேகமாக நடக்கத் தொடங்கினாள். கமலாவுக்கு மின்சாரம் பாய்ந்த மாதிரி இருந்தது. திரும்பி வந்தாள். பணத்தையும் கண்ணாயிரத்திடம் தந்தாள். ஆத்தா தூங்கிட்டான்னு சொன்னியேயா?
ஆமா கமலா, ஆனால் எனக்கு இப்போ ஒரு புது தெம்பு வந்திருக்கு. இவகிட்ட யாராச்சும் விளையாட முடியுமா? இப்படியா 1000 10,000 கூட்டம் வரும்? உண்மைதான் உண்மைதான் என்றபடி சாப்பாட்டு கையையும் கழுவினார் கண்ணாயிரம். யோ, ஏன் கை கழுவுற? பணத்தை போய் ஆஃபீஸில் வச்சுட்டு வந்துடுறேன். காலையில் போய் வச்சுக்கலாம், இப்போ சாப்பிடியா? இல்லை கமலா, இது அவ காசு, திருடன்னவனே வச்சுக்க விரும்பலை, நம்மளும் வச்சுக்க கூடாது. இப்போ என்ன, ஆஃபீஸ் சாவி என்கிட்ட தானே இருக்கு, போயிட்டு வந்துடுறேன் என்று புறப்பட்ட கண்ணாயிரத்தை ஒரு பரவசத்தோடு பார்த்தாள். பிரசிடென்ட் பங்களாவில் அவரது தனி அறையில் ஒரே கோலாகலம். பிரசிடென்ட் கோட்டைமுத்து போதையில் இருந்தார். மோகனா ஊற்றி கொடுத்து கொண்டிருந்தாள். எதற்கோ காத்திருப்பது போல கேமராவும் கையுமாக காத்து கொண்டிருந்தான் அவளோடு வந்த அந்த கேமராக்காரன். ஆமா, நான் வரப்போறது உங்களுக்கு முன்னாலேயே தெரியுமாங்க? இப்படி வீட்டில் ஒருத்தர் கூட இல்லாமல் பண்ணிட்டீங்களே. அவங்கெல்லாம் என் உறவுக்காரர் கல்யாணத்துக்கு சிவகங்கை வர போயிருக்காங்க, தெரிஞ்சுதானே வீட்டுக்கு போவோம்னு சொன்னேன். கில்லாடிங்க நீங்க. நீ மட்டும் என்ன கில்லாடி தான், ரொம்ப தைரியசாலியாகவும் இருக்க. பட்டணத்து பொண்ணுங்களுக்கே ரொம்ப தைரியம் ஜாஸ்தின்னு சொல்றது சரியாதான் இருக்கு. நான் பார்க்குற வேலைக்கு தைரியமா இல்லாட்டி உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட பருப்பு வேகுமா? அதுவும் சரிதான். ஆமாம், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இப்போ எதுக்கு கேட்குறீங்க? இல்லை, இவ்வளவு துணிச்சலா வயசானவன்னும் பார்க்காம கட்டி பிடிச்சு நீ நடந்துக்கிறத பார்த்தா சந்தேகமாக இருக்கு, அதான் கேட்டேன். அதை ஏன் கேட்குறீங்க? எனக்கு கல்யாணம் ஆகி விவாகரத்தும் ஆயிடுச்சு, அது ஒரு தனி கதை. அட கேரகமே, ஏன் அப்படி உன் புருஷன் கொடுமைக்காரனா? அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. பின்ன ஒரு ஆம்பளைக்கு என்ன வேணுமோ அது கிடையாது. ஆம்பளைக்கு என்ன வேணும்? அந்த நிலையிலும் கோட்டைமுத்து சிந்திக்க மோகனா கேமராமேனுக்கு சைகை காட்டினாள். அவன் மறைவாக அறையின் ஸ்கிரீன் பின்னால் கேமராவோடு வந்து நின்று கொண்டிருந்தான். தோளில் கேமரா இயங்க தயாராக இருந்தது. என்ன யோசனை மிஸ்டர் பிரசிடென்ட்? ஆம்பளைக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியாதா? போதையில மூளை சரியா வேலை செய்ய மாட்டேங்குது. நான் கட்டிப்பிடிக்கிறேன், வேலை செய்யுதான்னு பார்த்துடலாமா? கேட்டபடியே அவள் கட்டிப்பிடித்து அப்படியே அருகில் படுத்தாள். கேமரா ஓடத் தொடங்கியது. தேடாதே தொலையாதே அத்தியாயம் 8 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.